தமிழ்நாட்டில் எவ்வளவோ சுற்றுலாத்தலங்களை பார்த்துருப்போம். ஆனால் அதை விட இன்னும் சூப்பரான இடங்கள் எல்லாம் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கா அப்படின்ற ஆச்சரியப்பட வைக்கிற அளவுக்கு தரமான டூரிஸ்ட் பிளேசஸ் எல்லாம் நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் குளிர்ச்சியான பத்து இடங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பார்க்க போகிறது ooty. மலைகளின் அரசி என அன்போடு அழைக்கக்கூடிய ooty தமிழ்நாட்டுடைய ஒரு முக்கியமான சுற்றுலாத்தலமாக விளங்குது. கடல் மட்டத்தில் இருந்து கிட்டத்தட்ட எட்டாயிரத்தி அறுநூறு அடி உயரத்தில் அமைஞ்சிருக்கும் ooty க்கு குளிர்காலத்திலும் சரி வெயில் காலத்திலும் சரி இங்கு நிலவக்கூடிய கூலிங்கான வெப்பநிலையை என்ஜாய் பண்ணுறதுக்காகவே எக்கச்சக்கமான சுற்றுலா பயணிகள் வந்து ooty க்கு வருகை தராங்க. அதனால தான் ooty வந்து ஒரு பிரமிக்கக்கூடிய ஒரு சுற்றுலாத்தலமாக இது வரைக்குமே இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் மக்கள் எல்லாமே அங்கே நிலவக்கூடிய கூலிங்கான வெப்பநிலையை வந்து என்ஜாய் பண்ணுறது ஒரு வழக்கமாக ooty யிலே இருக்கு. ooty யில் சுற்றி பார்க்க நிறைய சுற்றுலா தலங்கள் இருக்கு. அடுத்ததாக பார்க்க போறது kodaikanal. ஹில் ஸ்டேஷன்களின் இளவரசி என அன்போடு அழைக்கக்கூடிய kodaikanal Dindigul மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலையின் பழனி மலையில அமைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட கடல் மட்டத்திலிருந்து சுமார் ஏழாயிரத்தி முந்நூறு அடி உயரத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த kodaikanal ஒரு தரமான சுற்றுலா தலமாக இன்னைக்கு வரைக்குமே விளங்கிட்டு வந்துட்டு இருக்கு. ooty க்கு அடுத்தபடியாக ஒரு முக்கியமான பிளேஸ்னா அது kodaikanal சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு குளிர்ச்சியான வெப்பநிலையை வந்து கொண்டிருக்கு. அதனாலேயே மக்கள் எல்லாமே அந்த குளிர்ச்சியான வெப்பநிலையை என்ஜாய் பண்றதுக்காகவே நிறைய சுற்றுலா பயணிகள் வந்து அங்கே வந்து வருகை தராங்க. ஸோ அது மட்டுமின்றி kodaikanalல ஒரு முக்கியமான பிளேஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா குணா கேவ். இப்போ வந்து ரொம்பவே ட்ரெண்டிங்காக அந்த பிளேஸ் வந்து போயிட்டு இருந்துச்சு. நிறைய பேர் வந்து அந்த இடத்துக்கு வந்து பயணம் செஞ்சாங்க. kodaikanalல அந்த பிளேஸ் மட்டும் இல்லாமல் நிறைய பிளேஸ் வந்து சுற்றி பார்க்கறதுக்கு நிறைய சுற்றுலாத்தலங்கள் இருக்கு. கண்டிப்பாக நீங்கள் kodaikanal போனால் எல்லா இடங்களிலுமே மிஸ் பண்ணாமல் சுற்றி பாருங்க. ஒரு தரமான டூரிஸ்ட் பிளேஸாக kodaikanal இது வரைக்குமே இருக்கு. அடுத்ததாக பார்க்க போறது yercaud. கிழக்கு தொடர்ச்சி மலைத்தொடரை சேர்ந்த சேர்வராயன் மலைத்தொடரில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு சூப்பரான பிளேஸ் தான் yercaud. சேலத்திலிருந்து முப்பது கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு குளிர்ச்சியான மலை பிரதேசமாக இன்னைக்கு வரைக்குமே விளங்கிட்டு வந்துட்டு இருக்கு. கடல் மட்டத்திலிருந்து சுமார் ஐயாயிரத்தி முன்னூத்தி இருபத்தாறு அடி உயரத்தில் அமைஞ்சிருப்பதாலே இங்கு கிளைமேட் எப்பவுமே வந்து குளிர்ச்சியாக தான் இருக்கும். இதனுடைய சிறப்பு பார்த்தீங்கன்னா கிழக்கு தொடர்ச்சி மலைத்தொடர்களிலே மிக உயரமான சிகரங்களை வந்து இங்கே தான் வந்து yercaudல தான் நம்ம பார்க்க முடியும். அந்த அளவுக்கு ஒரு தரமான பிளேஸ் தான் yercaud. இங்கே போயிட்டு நம்ம சுற்றி பார்க்க ஒரு குறைவான தொகை இருந்தாலே போதும், அழகாக வந்து yercaudஐ ஃபுல்லுமே நம்ம சுற்றி பார்த்துடலாம். ஏன்னா அந்த அளவுக்கு பெரிய பிளேஸ் எல்லாம் கிடையாது. yercaud வந்து ஒரு சின்ன பிளேஸ். அதனால தான் ஏழைகளின் ooty என அன்போடு அழைக்கப்படுது. ootyக்கு kodaikanalுக்கு அடுத்தபடியாக ஒரு சிறந்த மலைவாச ஸ்தலமாக விளங்குகிறது இந்த yercaud. So கண்டிப்பாக நீங்கள் இந்த பிளேஸை மறக்காமல் சுற்றி பார்க்கணும். இந்த பிளேஸ்க்கு போகிறதுக்கு முப்பது கொண்டை ஊசி வளைவுகளை வந்து நம்ம கடந்து பயணிக்க வேண்டும். ஒரு தரமான டூரிஸ்ட் பிளேஸாக yercaud இன்னைக்கு வரைக்குமே இருந்துட்டு வந்துட்டு இருக்கு.
அடுத்ததாக பார்க்க போகிறது yelagiri. கிழக்கு தொடர்ச்சி மலைத்தொடர்களைச் சேர்ந்த ஒரு மலைப்பகுதி தான் yelagiri. திருப்பத்தூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான சுற்றுலாத்தலமாக இன்னைக்கு வரைக்குமே விளங்கிட்டு வந்துட்டு இருக்கு. திருப்பத்தூர்லேருந்து இருபத்தி ஏழு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த மலை கடல் மட்டத்திலிருந்து சுமார் நாலாயிரம் அடி உயரத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த மலையின் உச்சிக்கு போக கிட்டத்தட்ட பதினாலு கொண்டை ஊசி வலைகளை வந்து நம்ம பயணிக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் போகிற வழியிலே அதோடைய வியூ பாயிண்ட்ல இருந்து எல்லாத்தையுமே சூப்பராக என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். அந்த அளவுக்கு ஒரு தரமான பிளேஸாக yelagiri இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. ooty, kodaikanal, yercaud அடுத்தபடியாக ஒரு முக்கியமான சுற்றுலாத்தலமாக தமிழ்நாட்டை விளங்கக்கூடியதான் yelagiri. ட்ரெக்கிங் பண்றதுக்கு ஒரு அருமையான சுற்றுலாத்தலமாக இருக்கு. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு ட்ரெக்கிங் ஸ்பா எக்ஸ்பீரியன்ஸ் வேணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக நீங்க ஏலகிரிக்கு போயிட்டு ட்ரெக்கிங் பண்ணி பாருங்க, வேற லெவலில் இருக்கும். அடுத்ததாக பார்க்க போறது கொல்லிமலை. நாமக்கல் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு குளிர்ச்சியான மலைப்பிரதேசமாக இன்னைக்கு வரைக்குமே விளங்கிட்டு வந்துட்டு இருக்கு கொல்லிமலை. நாமக்கல்ல இருந்து ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த மலை கிழக்கு தொடர்ச்சி மலைத்தொடரில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு மலைப்பகுதி. இந்த மலை கடல் மட்டத்திலிருந்து சுமார் நாலாயிரத்திலிருந்து நாலாயிரத்தி அறுநூறு அடி உயரத்தில் அமைஞ்சிருக்கு. இவ்வளவு உயரத்தில் அமைஞ்சிருப்பதாலே இங்க கிளைமேட் எப்பவுமே கூலிங்கா இருக்கும். ஸோ நம்ம பைக்கில் டிராவல் பண்ணிட்டு போகும்போது வேற லெவலில் ஃபீலா இருக்கும். ஸோ மோஸ்ட்லி நிறைய பேர் வந்து பைக்கில் போறதுனால தான் என்ஜாய் பண்றதுக்கு ஒரு தரமான பிளேஸா இன்னைக்கு வரைக்குமே இருக்கு. ஸோ நம்ம பஸ்ல போகலாம், நாமக்கல்ல இருந்து நம்ம பஸ்லயும் போகலாம். பட் இருந்தாலுமே பைக்கில் போறது ஒரு பெஸ்ட்டான டிராவலா இருக்கும். ஸோ முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த கொல்லிமலையுடைய உச்சிக்கு போறதுக்கு கிட்டத்தட்ட எழுபது கொண்டை ஊசிகளை கடப்பது ஒரு ஒரு சவாலான விஷயமாக இருக்கு. ஸோ அந்த எழுபது கொண்டை ஊசிகளையும் கடந்து உச்சியை அடைந்த பிறகு அங்க நிறைய பிளேசஸ் இருக்கு. அது எல்லாத்தையுமே சுத்தி பார்த்துட்டு அந்த குளிர்ச்சியான கிளைமேட்டும் சுத்தி பார்த்துட்டு வாங்க. ஒரு தரமான பிளேஸா தமிழ்நாட்டில் கொல்லிமலை எப்பயுமே இருந்துட்டு இருக்கு. அடுத்ததாக பார்க்க போறது panrimalai. திண்டுக்கல்னு சொன்னாவே நமக்கு ஞாபகம் வர்றது kodaikanal தான். அதையும் தாண்டி அங்க நிறைய சுற்றுலா தலங்கள் இருக்கு. அதுல ஒண்ணுதான் இந்த panrimalai. திண்டுக்கல் மாவட்டத்தில் அமைந்துள்ள இந்த panrimalai திண்டுக்கல் இருந்து சுமார் ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் அமைஞ்சிருக்கு. இந்த மலை வந்து கடல் மட்டத்திலிருந்து சுமார் ஆயிரத்தி முந்நூறு அடி உயரத்துல வந்து அமைஞ்சிருக்கு. கண்டிப்பாக kodaikanal போனா நீங்க இந்த மலையை வந்து சுத்தி பார்த்துட்டு வாங்க. அந்த அளவுக்கு ஒரு தரமான சுற்றுலா தலமாக இன்னைக்கு வரைக்குமே விளங்குது. ஆனா யாருமே வந்து அதை பெருசா வந்து இந்த இடத்துக்கு வந்து போறதில்ல. ஏன்னா கொடைக்கானலுக்கு வந்தா அங்கேயே என்ஜாய் பண்ணிட்டு போயிடுறாங்க. இந்த பிளேஸ் வந்து கண்டிப்பா ஒரு தரமான பிளேஸா இன்னைக்கு வரைக்குமே இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அதிக குளிர்ச்சியும் இல்லாம அதிக வெப்பமும் இல்லாம ஒரு நடுநிலையான தட்பவெப்பத்துல இந்த மலைப்பகுதி இருக்கு. கண்டிப்பாக நீங்க திண்டுக்கலுக்கு போனா இந்த பிளேஸை மறக்காம சுத்தி பார்த்துட்டு வாங்க. அடுத்ததாக பார்க்க போறது valparai. கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சியிலிருந்து அறுபத்தி நாலு கிலோமீட்டர் தொலைவில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் அமைந்துள்ள ஒரு அழகான மற்றும் குளிர்ச்சியான மலைப்பிரதேசமாக இன்னைக்கு வரைக்குமே விளங்கிட்டு வந்துட்டு இருக்கு valparai. இது கடல் மட்டத்திலிருந்து சுமார் நாலாயிரம் அடி உயரத்தில் அமைஞ்சிருக்க இந்த வால்பாறையில சுற்றி பார்க்க பல்வேறு வகையான சுற்றுலாத்தலங்கள் இருக்கு. அதுல முக்கியமா ஆழியார் டேமு, குரங்கு அருவி என பல்வேறு சுற்றுலாத்தலங்கள் வந்து அங்கே அமைஞ்சிருக்கு. ஸோ வால்பாறையில சுற்றி பார்க்கறதுக்கு மட்டும் இல்லாமல் அங்கே பைக் டிராவல் பண்றதுக்கு ஒரு தரமான பிளேஸா இன்னைக்கு வரைக்குமே இருக்கு. ஸோ அதனாலே நிறைய பேர் வந்து அந்த இடத்த சுற்றி பார்க்கறதுக்கு போறாங்க.
அது மட்டும் இல்லாமல் நோ ரோடு ரோட்டுக்கு நடுவில் வந்து நம்ம பைக்கில் ட்ராவல் பண்ணும்போது இந்த சைடும் இந்த சைடும் அழகான தேயிலை தோட்டங்களை வந்து அதை பார்க்கும்போது வேற லெவலில் ஃபீலாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் valparai போனால் இந்த பைக் ட்ராவலை வந்து மிஸ் பண்ணாமல் என்ஜாய் பண்ணுங்கள். பைக் ட்ராவல் எப்பவுமே ஒர்த்து ஒர்த்து தான். கண்டிப்பாக நீங்கள் இந்த ட்ராவலை மிஸ் பண்ணக்கூடாது. அடுத்ததாக பார்க்க போகிறது megamalai. தேனி மாவட்டத்தில் அமைந்துள்ள இந்த மலை தேனியிலிருந்து ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் அமைஞ்சிருக்கு. அங்கே நாம பார்க்கக்கூடிய அனைத்து இடங்களும் தேயிலை தோட்டங்கள், உயரமான மரங்கள், பசுமையான நிலப்பரப்பு, ஏரி, அழகான பள்ளத்தாக்கு, உயரமான மலை சிகரங்கள், தவிழும் மேகங்கள் என பார்க்கும் இடமெல்லாம் மிக அழகாக இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு தரமான டூரிஸ்ட் பிளேஸா megamalai இன்னைக்கு வரைக்குமே இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் மேகமலையில் இன்னும் சுற்றி பார்க்க நிறைய சுற்றுலா தலங்கள் இருக்கு. அதுல ஒண்ணு பாத்தீங்கன்னா சுருளி அருவி, சின்ன சுருளி அருவி, மங்களதேவி கண்ணகி கோவில், மகாராஜா மொட்டு, சீவாஸ் டேம் என பல்வேறு சுற்றுலா தலங்கள் மேகமலையில அமைஞ்சிருக்கு. கண்கவரும் வண்ணமாகவும் இன்னைக்கு வரைக்குமே இருக்கு. ஸோ கண்டிப்பா நீங்க மேகமலைக்கு போனா இந்த இடத்த எல்லாமே மிஸ் பண்ணாம சுற்றி பாருங்க. அப்பதான் இந்த டிராவல் வேற லெவல்ல இருக்க போகுது. கண்டிப்பா இந்த இடத்துக்கு நீங்க மறக்காம போங்க. அடுத்ததாக பார்க்க போறது sirumalai. Dindigul மாவட்டத்தில் அமைந்துள்ள இந்த sirumalai திண்டுக்கல் இருந்து சுமார் இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த sirumalai கடல் மட்டத்திலிருந்து சுமார் ஐயாயிரத்தி இருநூறு அடி உயரத்துல இந்த sirumalai அமைஞ்சிருக்கு. கோடை மற்றும் குளிர் ஆகிய இரண்டு காலங்களிலுமே மிதமான குளிர்ச்சியாகவோ இருக்கக்கூடியதாக இருக்கும். இந்த மலை உச்சிக்கு செல்ல பதினெட்டு கொண்டை ஊசி வளைவுகளை வந்து கடந்து நம்ம இந்த மலை உச்சியை போய் அடைய வேண்டும். அது மட்டுமின்றி திண்டுக்கல் மாவட்டத்துல ஏகப்பட்ட டூரிஸ்ட் பிளேஸ் இருந்தாலுமே அதனை தாண்டி சிறுமலையும் ஒரு தரமான சுற்றுலாத்தலமாக இன்னைக்கு வரைக்குமே விளங்கிட்டு வந்துட்டு இருக்கு. இந்த இடத்துல சுற்றி பார்ப்பதற்கு நிறைய பிளேசஸ் இருக்கு. அதுல என்னன்னு பாத்தீங்கன்னா அன்னை வேளாங்கண்ணி தேவாலயம், sirumalai டேமு, வெள்ளிமலை முருகன் கோயில் என பல்வேறு சுற்றுலா தலங்கள் வந்து அந்த சிறுமலையில் இருக்கு. கண்டிப்பா நீங்க திண்டுக்கலுக்கு போனா இந்த சிறுமலைக்கும் நீங்க போயிட்டு சுற்றி பாருங்க. ஒரு தரமான சுற்றுலா தலமாக இந்த வெயில் காலத்துக்கு ஒரு தரமான பிளேஸா இருக்கும். அடுத்ததாக பார்க்க போறது masinagudi. நீலகிரி மாவட்டம் ஊட்டியிலிருந்து மைசூர் செல்லக்கூடிய நெடுஞ்சாலையில் தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா ஆகிய மாநில எல்லைகள் கட சந்திக்கும் இடத்துல இந்த masinagudi அமைஞ்சிருக்கு. பொதுவாக நீலகிரிக்கு சுற்றுலா வருவாங்க எல்லாருமே ooty, கோத்தகிரி, குன்னூர் போன்ற பிரபலமான இடங்களை மட்டுமே சுத்தி பார்த்துட்டு போயிருவாங்க. ஸோ இந்த மாதிரி இடம்லாம் இருக்கா அப்படின்றது அவர்களுக்கு தெரியாமலே போயிடும். அதனால தான் இந்த இடத்துக்கு அந்த அளவுக்கு கூட்டமே போறதில்ல. ஸோ கண்டிப்பாக இதுவும் ஒரு தரமான சுற்றுலா தலமாக இன்னைக்கு வரைக்குமே விளங்கிட்டு வந்துட்டு இருக்கு. இந்த இடம் ஒரு வனப்பகுதி. அதனால தான் இந்த இடத்துக்கு போறதுக்கு நிறைய பேர் யோசிக்கிறாங்கன்னு நம்ம தெரியல. அதனால தான் இந்த இடம் வந்து நிறைய பேருக்கு தெரியாமலே போயிருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் அந்த வனப்பகுதியில ஒரு முதுமலை பூங்கா ஒன்று அமைச்சிருக்காங்க. அந்த இடத்துக்கு போனா கண்டிப்பா வேற லெவல் இருக்க போது நீங்க போயிட்டு மறக்காம அந்த இடத்தையும் என்ஜாய் பண்ணுங்க. ooty போறவங்க கண்டிப்பாக நீங்க அந்த இடத்துக்கு போனீங்கன்னா ஒரு நல்ல தரமான சுற்றுலா தலமாக இன்னைக்கு வரைக்குமே இருக்கு. இந்த வீடியோல உங்களுக்கு எந்த பிளேஸ் பிடிச்சிருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.